Aavani மாத பலன்கள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய aavanimadhapalangal ரிஷபராசிக்கு. ஆக ஏற்கனவே ரிஷபராசிக்கு ரொம்ப அற்புதமான யோகத்துல கிரகங்கள்லாம் இருக்கு. இதுக்கு பேர் கிரக மாளிகா. கிரக மாளிகா ஒரு ராசியிலிருந்து தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் கிரக மாளிகா. ரிஷபராசியிலிருந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கு? இரண்டாம் இடத்துல லாபாதிபதி குரு பகவான், அடுத்து மூன்றாம் இடத்துல சுக்கிரன் புதன், நான்காம் இடத்துல கேந்திர வலிமை அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒளிமயமான வாழ்க்கை தரக்கூடிய சூரியன், அதனுடன் கேது, ஞானகாரகன் கேது. ஞானம் என்றால் என்ன? இந்த ஞானம் ஒரு ஒளிமயமான எதிர்பார்க்க ரெண்டு, அதாவது ரெண்டு சக்திகள் ஒன்று சேருது. இப்ப ஒரு ஞானகாரன் இருக்காரு, ஒளிமயமான ஒளி கிரகமும் சேர்ந்து சேருது. அது ரெண்டு சேரும்போது ஒரு அபரிதமான ஒரு ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள் ஏற்படும். அடுத்து நாலாம் இடத்துல, அதாவது அஞ்சாம் இடத்துல செவ்வாய். ஆக 2 3 4 5 இந்த இடங்கள கிரகங்கள் வரிசையா கிரக மாளிகா. இந்த கிரக மாளிகா யோகம் இருக்கும் பொழுது உலகத்துல கொடிகட்டி பறக்கலாம், செல்வங்கள் செழிக்கும், பேரும் புகழும் கிடைக்கும், தொழில் சிறக்கும். இரண்டாம் இடம் செய்கின்ற தொழில் வருமானம் அள்ளித் தருகின்ற குரு. ரிஷபராசி இரண்டாம் இடத்தில் லாபாதிபதியாக, அட்டமாதிபதியாக, லாபாதிபதியாக, அதாவது ஒரு ஜாதகத்துக்கு பணபரஸ்தானம் ஒன்று இருக்கு. அந்த பணபரஸ்தானம் என்பது 2, 5, 8, 11, இது பணபரஸ்தானம். இந்த பணபரஸ்தானத்தில் இரண்டாம் இடத்துல அந்த பணத்தை தரக்கூடிய தனகாரகனே உட்கார்ந்திருக்கார். அவரே எட்டாம் அதிபதியா இருக்கார், அவரே 11ஆம் அதிபதி. அப்ப பணபரஸ்தானத்துக்குரிய அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு வலிமையா இருக்குன்னு அர்த்தம். அப்ப செல்வங்கள், பொன் பொருள் செல்வங்கள் உங்களுக்கு அப்படியே கொட்டி கொடுக்கும். இது வெறும் வார்த்தைக்கு சொல்ல முடியாது, உண்மையிலே அதுதான். சிலருக்கு தசாபுத்திகள் மோசமா இருந்தா இது நடக்காது. அப்பதான் உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்றது. உங்க தலையெழுத்துன்னு ஒண்ணு எழுதியிருக்காரு பிரம்மன். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தலையெழுத்து எழுத முடியாது அவரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யோகம். ஆக பொது பலன்ல இந்த யோகம் இருக்கு.
அதைத்தான் உங்களுக்கு திரும்ப அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்ததாக ரிஷபராசிக்கு உபஜெயஸ்தானம். இந்த உபஜெயஸ்தானத்தில் சப்போர்ட்டிங் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒரு பெரிய வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் கட்டட வேலையில், அவனோட சப்போர்ட்டிங் ஒரு கால் வச்சுருப்பாங்க. அது இருந்தால் தான் அது மேலே நிற்கும். அந்த மாதிரி உங்களுடைய எல்லா காரியங்களும் வெற்றி அடையணும்னா உபஜயஸ்தானம் வலிமையாக இருக்கணும். அப்போ இங்கே உபஜயஸ்தானம் சுக்கிரன், சுக்கிரன் அதிர்ஷ்டக்காரகன், பூர்வ ஸ்தானாதிபதி. ஆக எந்த தொழில் செய்தாலும் அதற்குரிய முதலீடுகள், முன்னேற்றங்கள், செல்வங்கள் பெருகுவது. சரிங்களா? ஆக வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷம். எனக்கு வீட்டில் மனைவி அது வேணும் இது வேணும், இல்லாட்டி கணவனுடைய எதிர்பார்ப்புகள் மனைவியிடமிருந்து பெறலாம், மனைவியுடைய எதிர்பார்ப்புகளை கணவனிடமிருந்து பெறலாம். அப்படிப்பட்ட யோகங்கள் அமைந்திருக்கிறது. ஒரு ஆர்வங்கள், ஒரு ஆர்வத்தினால் முயற்சிகள் அனைத்தும் இந்த ஆவணியில் வெற்றி பெறும். அடுத்து வாகனம், வீடு, வாகனம், வண்டியோ, அரசாங்க பதவி, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அரசு கிரகம் 4ஆம் இடத்தில் சூரியனோடு கேது. சூரியனோடு கேது வலிமையாக இருக்கிறது. இப்போ கேது சூரியன் சேர்ந்தாச்சுன்னா கிரக சூரியன் வலிமையாக இருந்தால் யோகங்கள் அதிகமாக மாறும். இல்லை சூரியன் பாதிக்கப்பட்டால் தான் உங்களுக்கு இந்த கேதுவோட உக்கிரகம் அதிகமாயிரும், மோசமான பலன்கள் கிடைக்கும். ஆக வலிமையாக கிரகங்கள் வலிமையாக இருக்கும் பொழுது யோகங்கள் அதிகமாக ஏற்படும். அரசாங்க பதவி, ஒரு மருத்துவத்துறை, புரிஞ்சுட்டே, ஒரு மருத்துவத்துறை, ஒரு பார்மாசி தொழில், ஒரு வாகன டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு வாகன தொழில் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். நிச்சயமாக சொத்துக்கள் பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. நல்ல அரசாங்க பதவி பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து உங்களுக்கு 2 ரிஷபராசிக்கு 7 12க்குரிய செவ்வாய், 7 12க்குரிய செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருந்தால், 7 12க்குரிய செவ்வாய் இருந்தால் 5 கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் வந்து அந்நிய மண்ணுக்கு போகக்கூடிய ஒரு பயணம் ஏற்படும். அதே நேரத்தில் பிள்ளைகள் வந்து மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைகள் மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆக இந்த அத்தனை யோகங்களும் தொழில் சிறக்கும், பூமியிட வாகன யோகம், பதவி யோகம், வியாபாரத்தில் வருமானம் முன்னேற்றம் அத்தனையும் சிறப்பு பெறுகின்ற ஒரு ஆவணி மாதம். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற ஒரு ஆவணி மாதம். புரிஞ்சுட்டீங்களா?
ஆக இதில் உங்களை தனிப்பட்ட இது பொது பலன், திரும்ப திரும்ப அதை உங்களுக்கு முன் வைக்கிறேன். உங்கள் தலையெழுத்தை பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட யோகத்தை தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். அதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு அமைதியாக ஒரு டைம் ஒதுக்குங்க, ஒரு நேரம் ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு நேரம் ஒதுக்குங்க. தெளிவாக பொறுமையாக உலகத்தில் இப்படி ஒரு உலகம், அதாவது என்கிட்ட அனுப்புன ஜாதகம் உங்ககிட்ட ஒரு காப்பி இருக்கும், என்கிட்ட ஒரு காப்பி இருக்கும். பலன் சொல்லும்போது உங்கள் முன்னாடி உங்கள் ஜாதக காப்பியை முன்னாடி வச்சுக்கணும், நானும் என் முன்னாடி உங்கள் காப்பியை கையில் வச்சுருப்பேன். அப்போ இங்கேருந்து ஒவ்வொரு விளக்கமாக என்னதான் உங்கள் தலையெழுத்து அப்படின்ட்டு இங்கேருந்து ஒவ்வொரு விளக்கமாக கொடுப்பேன். அதுக்கு என்ன பரிகாரம், என்ன தெய்வ வழிபாடு, தொழில் விருத்தி ஆகிறதுக்கு, திருமணம் நடப்பதற்கு, சொத்துக்கள் பெறுவதற்கு என்ன செய்யலாம், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்ற தெளிவாக உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருவோம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாலச்சித்தர் பாலஜனா. நன்றி, வணக்கம்.